So Bigg Boss லைவ்ல ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்தது. ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமாருக்கு முத்தமிட்ட அருண் அப்படின்றதையும் சொல்லலாம், சௌந்தர்யா கிட்ட சாரி கேட்ட ஜாக்லின் அப்படின்றதையும் சொல்லலாம், தீபக் மேல கடுப்புல இருக்கிற தர்ஷிகா மற்றும் பவித்ரா அப்படின்ற மாதிரி நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. குறிப்பா சொல்லணும் ஹைலைட்டான சம்பவம் என்னன்னா, பவித்ரா ஒரு பக்கம் விஷால் மேல கோவப்படுறாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பொக்கே கொடுத்தா ராணுவ பொக்கே கொடுத்தா வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் எல்லாத்தையும் டீட்டெயிலா பாத்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சில இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனல் புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கண்டென்ட் உள்ள போயிடலாம். ஆக்சுவலா ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் அந்த மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் முடிஞ்சோடனே ஏவிபி சொல்லுவாங்கல்ல, அப்ப வந்து ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தார் விஷால். என்னன்னா முத்துக்குமாரை பத்தி ஒவ்வொருத்தரா மாத்தி மாத்தி பேசிட்டு வரணும். முத்துக்குமாரை பத்தி ஒரு ஸ்டோரி ஆரம்பிச்சு அவங்களோட ஓன் தாட்ல வந்து ஒரு ஸ்டோரி டெவலப் பண்ணிட்டு போனோன்றதான் டாஸ்க். அதுல என்ன பண்ணிட்டாங்க, சௌந்தர்யா வந்து முத்துக்குமார் வந்து பாத்தீங்கன்னா அவன் இந்த மாதிரி கொஞ்சம் திமிரு இருக்கு, அவனுக்கு கொஞ்சம் ஓவர் கான்பிடென்ட்ல இதெல்லாம் பண்றான், வேர்ட்ஸ் எல்லாம் ட்விஸ்ட் பண்ணி கேம் பிளே பண்றான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே முத்து ஷாக் ஆயிட்டாரு. என்ன என்னையா போட்டு அடிக்கிறீங்க, நான் பாட்டுன்னு ஒரு மூலையில தானே இருந்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ சௌந்தர்யாவோட டார்கெட் வந்து முத்து தான் தெரிஞ்சிருச்சு. முத்துவும் சௌந்தர்யா மேல ஒரு பயத்துல இருக்காரு. ஸோ எப்ப திரும்பி முத்து சௌந்தர்யா கொடுக்க போறாருன்னு தெரியல, எல்லாத்தையும் நோட் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்கன்னா, ஜாக்லின் கால்ல இருந்து ஒரு ரெண்டு டாஸ்க் கொடுத்திருந்தாங்க அருணுக்கு. நம்பர் ஒன்னு என்னன்னா, கிளாப் தட்டும் போது பாசிட்டிவா பேசணும், கிளாப் தட்டும் போது நெகட்டிவா பேசணும், இதுதான் டாஸ்க். ஓகே, காலைல விஜய் விஷாலை பத்தி எங்க பாய்ஸ் யாரு ரஞ்சித் இவங்க முன்னாடிலாம் வந்து பேசிட்டு இருக்கும்போது விஜய் விஷால் வந்து காமெடின்ற பேர்ல நல்லா என்ஜாய் பண்ணுவான். பட்டுன்னு அவன் வந்து இரிட்டேட் பண்ணுவான், மத்தவங்களை காயப்படுத்தி அவுட் பண்றது, காமெடின்ற பேர்ல அவன் கேம் பிளே பண்றது மோசமா இருக்கு அப்படின்னு ஃப்ராடு தனெல்லாம் நிறைய விஷயங்கள் பண்றாரு அப்படின்ற மாதிரி விஜய் விஷாலை பத்தி அருண் போட்டு போட்டு உடச்சிட்டு இருப்பார். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை நிமிஷம் அந்த டாஸ்க் நடக்கும், நல்லா இருந்துச்சு. நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தாங்க சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி டாஸ்கை வச்சு பாய்ஸ் டீமுக்குள்ளேயே ஒரு பிரேக் உருவாக்கணும். என்னன்னா இப்ப அருண் எடுத்துட்டு போய் விஜய் விஷாலை பத்தி முன்னாடி அவரை சுத்தி சொல்லிட்டு இருக்கணும், இல்ல முத்து கூப்பிடுவா, முத்து போய் விஜய் விஷால. சோ முத்து எல்லாருமே பாய்ஸ் டீம் எல்லாரையுமே ஒரு நபரை வச்சு அவங்கள பத்தி நெகட்டிவ் சொல்லிட்டே இருந்தா அவங்களுக்குள்ளேயே ஒரு ரிஃப்ட் உண்டாகி ஒரு சண்டை கிரியேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதை பண்ணா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். பட் அது விஷாலுக்கு தெரியாம பண்ணிட்டாங்க. விஷாலுக்கு தெரியுற மாதிரி பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும், சுவாரஸ்யமா இருக்கும்ன்றது எனக்கு தோணுச்சு. பட் எனிவே நான் சொன்னது உள்ள நடந்துச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம். அடுத்து ரெண்டாவது டாஸ்க் வந்து ரஞ்சித்துக்கு வெளியே கார்டன் ஏரியால ஒரு சுடுதண்ணி கேட்டாரு. ரெண்டாவது டாஸ்க் கொடுத்துருந்தாங்க ஜாக்லின். ஓகே, அப்ப என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமார் எக்ஸசைஸ் பண்ணிருக்காருல, முத்துக்குமார் கிட்டே நீ போய் பாசிட்டிவா பேசுப்பா, பேசிட்டு வந்து உன் கூட ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்தா அதை பேசி சால்வ் பண்ணப்பான்ற மாதிரி நாம் அருண் அனுப்பிச்சு விடுறாங்க. ஜாக்லின் வெளியே போய் பார்க்கும்போது முத்துவை பத்தி பேசுறாரு. முத்து, உனக்கு எனக்கும் பல நேரங்களில் சண்டை வந்திருக்கு, அதை நினைச்சு நான் ஃபீல் பண்ண வேண்டாம், அதை நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ உனக்கு நான் ஒரு ஃப்ரெண்டா இருக்கேன், வெளியே வா முத்து, உனக்கு ஆக்டிங் கரியர்ல இது வேணுமா, எதுல என் ஹெல்ப் வேணும், நான் இருக்கேன், முத்துக்கு ஒரு துணையா நான் இருக்கேன் Muthu, you are my friend அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆடிஷன் ஹெல்ப் பண்ணுமா, நடிப்பு துறையில ஹெல்ப் பண்ணுமா, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன், ஒரே ஒரு ஃபோன் கால் போடு நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி அருண் வந்து முத்துக்குமார் கிட்ட பேசிட்டு இருக்காரு.
அருண் முத்து அப்படியே இந்த கண்ணு இந்த பக்கம் பார்க்க இந்த பக்கம் பார்க்க என்னையா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டவுட்லயே பார்த்துட்டு இருக்காரு. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்றாரு, அருண் வந்து முத்து மேல பாய்ஞ்சு கன்னத்துல முத்தம், நெத்தியில இங்க கரெக்டா முத்தம் கொடுத்தோன்னா முத்து ஷாக் ஆயிட்டாரு. யோ தூரம் போ, எங்க உட்காந்து எங்க முத்தம் கொடுத்துட்டு இருக்க, வேற என்ன பண்ற நீங்க, கிளம்பு கிளம்புன்ற மாதிரி கொண்டாங்க. இன்னொரு பக்கம் அது டாஸ்க் தான்றது முத்துக்கே புரிஞ்சது. ஜாக்லின், வர்ஷினி, ரஞ்சித்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு ஒரு பயங்கரமான மொமெண்டா நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து ஜாக்லின் அவர்கள் வந்து ஒரு பக்கம் சௌந்தர்யா கிட்ட ஒரு சாரி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று ப்ரொவிஷன் மேட்டர்ல மூணு கேர்ள்ஸ் மேலேயும் தப்பு இருக்கு, ஜாக்லினும் கால்குலேஷன் மிஸ் ஆயிருச்சுன்னு ஃபீல் பண்றாங்க. சௌந்தர்யா கிட்ட சொல்றாங்க, நான் இந்த இந்த டீமோட ரெஸ்பான்சிபிலிட்டி என் மேலதான் தப்பு, நான் மத்தவங்க மேல சோட விரும்பல, நான் கால்குலேஷன் ஒழுங்கா பண்ணியிருந்தா அவர் கரெக்டா இருந்திருக்கும், வெளியே இருந்தது உள்ள போனவரும் ஒரு மாதிரி ஆயிருச்சு பிக் பாஸ் அப்படி சொன்ன உடனே அது நான் தான் அந்த பிளேம் எடுத்துக்கணும்னு நான் எடுத்துக்கிறேன், பட் நான் உங்ககிட்ட ஒரு சாரி கேட்கணும்னு சொல்றேன். எதுக்கு சாரி அப்படின்னும் போது, நேற்று மஞ்சரி வந்து நான் வெளியே போயிட்டு வந்தபோது அவங்க டென்ஷனா போகும்போது எனக்கு கோவம் வருது, எனக்கு ஹர்ட் ஆயிடுச்சு, அவ்வளோ எனக்கு ஒரு ஃபீலிங் ஆயிடுச்சு. அப்பதான் என் மைண்டுக்கு புரிஞ்சுது, நான் இதே மாதிரி அந்த தீபக் டாஸ்க்ல நீ பின்னாடி இருந்து தள்ளியா நான் கேட்டப்ப உனக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும், உனக்கு எவ்வளவு காயப்பட்டிருக்கும்னு நான் ஃபீல் பண்ணேன். சோ அது எனக்கு வரும்போது தான் தெரியுதுன்ற மாதிரி ஒரு பக்கம் சௌந்தர்யா கிட்ட சொல்லி சாரி கேட்கறாங்க, வருத்தப்படுறாங்க. சௌந்தர்யம் இதெல்லாம் ஃப்ரீயா விடு மச்சான், ஃபீல் பண்ணாத விடு, ஃப்ரீயா விடு. சோ இந்த டாஸ்க்கை பொறுத்தவரைக்கும் எல்லாரும் தான் பொறுப்பு, நீ ஃபீல் பண்ணாத வரி பண்ணாத, அதெல்லாம் சரியாயிரும் விடுன்ற மாதிரி அவங்கள ஒரு பக்கம் கூல் டவுன் பண்ணிட்டு போறாங்க. ராணுவ ராயனும் அங்கதான் இருக்காரு. ராயனும் சொல்றாரு, விடு ஃப்ரீ விடு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடுன்றாரு. இதுல குறிப்பா ஜாக்லின் ஃபீல் பண்றாங்க, அந்த மார்னிங் ஆக்டிவிட்டில நான் பெருசா எலாபரேட் பண்ணதுக்கு ஒரு நாலஞ்சு பாயிண்ட் மட்டும் பேசிட்டு போயிருந்தா நல்லா இருக்கும், ஏன் எலாபரேட் பண்ணோம், பண்ணாம இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு விதமான ஃபீலிங்குமே ஜாக்லின் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அப்படியே உள்ள வந்தேன்னு பாத்தீங்கன்னா மார்னிங் ஆக்டிவிட்டி டாஸ்க் முடிஞ்ச உடனே ஸோ தீபக் ஏதோ வந்து ஓவரா திங்க் பண்றீங்க, ஓவரா பேசுறீங்க, ஓவரா யோசிக்கிறீங்க, ஓவரா இது பண்றீங்கன்ற மாதிரி தர்ஷிகாவை பத்தி ஏதோ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு போல. அதை கேட்டவொடனே தர்ஷிகா டென்ஷன் ஆயிட்டு, அவர் எப்படிங்க சொல்லலாம், ஓவரா திங்க் பண்றது அதுல என்ன தப்பு இருக்கு, அவர் எப்படி இதெல்லாம் பேசலாம், எனக்கு பிடிக்கல, இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல, I can't accept தஸ்ன்ற மாதிரி கே அங்க உட்காந்து கண்ணாடி முறையை பேசிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன தர்ஷிகா கிட்ட ஒரு கேள்வினா, அவர் சொல்லும் போதே நீங்க ரியாக்ட் பண்ணிருக்கலாமே. எப்பவுமே ஒரு விஷயம் நடக்குன்னா அப்பயே உங்களுக்கு கோவம் வருதுன்னா அப்பயே ரியாக்ட் பண்ணி அப்பயே நேருக்கா செஞ்சிருங்க, பின்னாடி வந்து ஃபீல் பண்ணி ஒரு வருஷம் இல்ல, அதை அப்பயே பேசலாம். உடனே பவித்ரா, ஆமாடி எனக்கும் அப்படி தாண்டி பண்றாங்க, என்னடி பண்றது, நான் சைலண்டா இருந்தா சைலண்டா இருக்கேன்றாங்க, பேச விட மாட்டேங்கிறேன்றாங்க, நான் நானா இருக்கிறது தப்பா, நானா நானா இருக்கிறதுல என்ன பிரச்சனை இப்ப உங்களுக்கு, அவங்க இஷ்டத்துக்கு நம்ம இருக்க முடியாது, அதெல்லாம் பண்ண முடியாது, சும்மா எதனா வந்து நொட்டை சொல்லிக்கிட்டே குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்படி இருக்க முடியும், எனக்கும் டைமா டென்ஷன் ஆகுது, கடுப்பாகுதுன்ற மாதிரி பவித்ராவும் ஆஹ் யாரு தர்ஷிகாவும் உட்காந்து பெட்ரூம்ல இப்படி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. தீபக் எப்ப சிக்குவாரோ அந்த டைம்ல வச்சு செஞ்சிருவோம், பேசி விட்டுறலான்ற மாதிரி முடிவு பண்ணிருக்காங்க. அதுக்கே நீங்க பேசி விட்டுருவோம் முடிவு பண்றதெல்லாம் ஓகே, ஆனா இங்க நல்லா பேசுறீங்க, முன்னாடி போய் பேசும்போது பேச மாட்டீங்களே அப்படின்ற ஒரு கேள்விதான். ஸோ எதா இருந்தாலும் ஃபேஸ் டு ஃபேஸ் பேசுறீங்க, அப்பயே பேசிட்டீங்கன்னா அது அப்பயே கட் டவுன் ஆகும், வேற விஷயங்கள் நீங்க போய் ஃபோக்கஸ் பண்ணலாம், தயவு செய்து ஃபோக்கஸ் பண்ணுங்க.
இது ஒரு பக்கம். அடுத்தது என்ன பண்றாருன்னா, ராணவுக்கு வந்து சாச்சனா இறங்கி பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. பாய்ஸ் எல்லாம் வந்து ஃபிளவர் இது வந்து தலையில வச்சுட்டு போக சொன்னாங்க. இங்க என்ன பண்ணிட்டாங்க, நாலு தலைகாணி கை கையில வைக்கிற சின்ன தலைகாணி இருக்குல்ல, அந்த தலைகாணி வச்சு நடந்து போகணுன்றாங்க. அந்த தலைகாணி கீழே விழுந்துகிட்டே இருக்கு. அப்ப வந்து என்ன பண்றாங்க, டாஸ்க்கை மாத்துறாங்க. இவங்க யாரு, சாச்சனா கூடையை எடுத்து மேல போட்டுக்கோ, கூடையை மேல போட்டு நடந்து போனும்போது அங்க இருக்கிற அப்டக்கல் எல்லாம் நீங்க படக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, தப்பு அவங்க தப்பா கன்வே பண்ணிட்டாங்க. கூடையை தலையில போட்டுக்கிட்டு நீ இன்னும் நாலு ரவுண்ட் அடிக்கணும்னுவாங்க. ஆனா இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்டுன்ற வார்த்தையை பயன்படுத்திருக்குமா அங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இவர் என்ன பண்ணிருப்பாரு, நாலு ரவுண்டு ராணுவ சுத்திட்டு இதுதான் முடிஞ்சிச்சு போய் முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே சாச்சனா அக்செப்ட் பண்ண மாட்டேன், நான் அந்த எண்டு டு இந்த எண்டு என்ன என்ன ராணுவ இப்பெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு ராணுவ, இப்பெல்லாம் பண்ணாதீங்க ராணுவன்ற மாதிரி அங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. ராணுவ திரும்ப பண்ண ஆரம்பிப்பார். என்ன பண்ணுவாங்க, வேணுத்துக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, அவரு இந்த டாஸ்க் பண்ணவே கூடாதுன்றதுக்காக நடுவுல அப்டக்கிளா சேர்லாம் எடுத்து வச்சிருவாங்க. சேர்லாம் எடுத்து டிஸ்டர்பன்ஸ் வச்சா அவர் கிராஸ் ஆகும்போது மாட்டிப்பார்ல, சோ அவர் கிராஸே ஆகக்கூடாது, ஒரு வெற்றி செய்யணுன்ற மாதிரி சாச்சனா இந்த மாதிரி நிகழ்வுகள் பல விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. அதை மீறி ராணுவ வந்து அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டாரு. இதே மாதிரிதான் ஆனந்திக்குமே அந்த டாஸ்க் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் தலைக்காணி அவங்களால பண்ண முடியல. அடுத்து இதே மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து ஆனந்தியுமே ஒரு பக்கம் வச்சு செஞ்சுக்கிட்டு பயங்கரமான மூமெண்ட்லாம் ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்ததா என்ன பண்றாங்க, பவித்ராக்கு பவித்ரா கிட்ட ராணுவ நேத்து பிஹேவ் பண்றது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, ஒரு பொக்கே மாதிரி ஒரு அந்த ஃபிளவர் பாட் இருக்குல்ல, அந்த ஃபிளவர் பாட்டை எடுத்துட்டு வந்து பவித்ரா கிட்ட இருக்கும்போது ஹாப்பி பவித்ரா, இன்னைக்கு நல்ல நாள் இனிதாகவே தோன்றட்டும், சூப்பரா இருக்கட்டும், பயங்கரமா போகட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் சொல்றாரு. ஒரு விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு என்ன பண்றாரு, பவித்ரா எதுக்கு சொல்றீங்க, ஏன் சொல்றீங்க, ஃபன்னா தானே பண்றீங்க, ஃபன்னா தானே, ஹாப்பி மோட் தானே, ஹாப்பி டேக்கா தானே அப்படின்ற மாதிரி நாலஞ்சு வாட்டி கேட்டுட்டு அந்த பொக்கே பவித்ரா கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஃபிளவர் பாட்டை அவர் வாங்கிக்கிறாங்க. பவித்ராவும் வாங்கிட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ராணுவ என்ன சொல்றாருன்னா, பவித்ரா வாங்கலாம், ஒரு ரெண்டு ஸ்டெப்பு போடுவோம், ஆட்டம் ஆடலாமா, ரெண்டு டான்ஸ் வரீங்களா வரீங்களான்னும் போது இல்ல இல்ல நான் வர முடியாது, நீ ஃபன்னா தானே பண்ற, சீரியஸா இல்ல இல்ல ஃபன்னு தானே அப்படின்ற மாதிரி பவித்ரா திரும்பவும் கன்ஃபார்ம் பண்றேன். ஃபன்னு தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க வாங்க அப்படின்னும் போது ஒரு பக்கம் பவித்ரா டான்ஸ் ஆட வராங்க. டான்ஸ் ஆட போகும்போது பாத்தீங்கன்னா அங்க பாட்டு பாட சொல்றாங்க. பாட்டு பாட சொல்லும் போது ராணுவ என்ன பண்றாருன்னா, ராணுவ பத்தி என்னன்னா, ராணுவுக்கு பவித்ரா மேல காதல் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் யாரு வர்ஷினி பேர பாடுறாங்க, அதுக்கப்புறம் விஷால் பாடுறாங்க. இவங்கெல்லாம் பாட்டு இருக்கும்போது பவித்ரா கடுப்பாகுது. ஏன் என் பேர் எடுக்கிறீங்க, எதுக்கு என் பேர் எடுத்துலாம் யூஸ் பண்றீங்க, இப்பெல்லாம் பண்ணாதீங்க, அதெல்லாம் பண்ணாதீங்கன்ற மாதிரி ஆஷா வந்து விஷால் கிட்ட சொல்றாங்க. இவங்க கிட்ட எல்லாம் சொல்றாங்க. எனக்கு உடனே விஷால் சொல்றாங்க, என்ன ஏன் கேக்குறீங்க, அவன் தாங்க சொன்னான் என்கிட்ட, அவன் சொன்னவனை கேளுங்க, நான் என் பேர் உன் பேர் எடுக்கிறேன்னு சொல்லி என்ன அவன் சொன்னவனு கேளுங்க, நீங்க யூஸ் பண்ணாதீங்க விஷால், இங்க நீங்க மட்டும் தான் பவித்ராவா, வேற யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னும் போது இந்த வீட்டுல நான் மட்டும் தான் இருக்கேன், வேற யாரும் இல்லைன்ற மாதிரி பவித்ராவோட ரிட்டர்ன் கவுண்டருமே இருந்தது. எனக்கு என்ன கேள்வினா, நீங்க அக்ரி பண்றது பண்றனா ஓகே, ஆனா மத்தவங்க கலாய்க்க கூடாது அப்படின்றது பவித்ரா உரிமை இருக்கு. ஆனா அதை சொன்னது யாரு, ஆஹ் ராணுவ தானே போய் சொன்னாரு. ஆனா ராணுவ கேட்க மாட்டேங்கிறாங்களே. விஜய் விஷால் பேர் சொன்னது தப்பு, என் பேர் எடுக்காதீங்கன்னா ராணுவ உங்க பேர் எடுத்து பல இடங்களை பயன்படுத்துறாரு. அப்ப விஜய் விஷால் சொன்னது தப்புனா ராணுவ பயன்படுத்தணும் தப்பு தானே, அதை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அதுல பவித்ராக்கும் இந்த ஒரு இந்த ஒரு கான்செப்ட்ல ஈடுபாடு இருக்கு அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இவர் சீரியஸா இருக்காரு, இவங்க வந்து ஃபன்னா எடுத்துட்டு போறாங்க. இது எங்கெல்லாம் போய் முடிய போகுதுன்னு தெரியல. வாலண்டியரா கண்டென்ட் கொடுக்கணும், லவ் கண்டென்ட் கொடுக்கணும்ன்ற மாதிரி கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.